வணக்கம் சொந்தங்களே. எல்லோருக்கும் வாழ்க்கை அழகாக அமைவதில்லை. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல. அமைவதை அழகாக மாற்றிக்கொள்வதே வாழ்க்கை. நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் நடக்கவிருப்பதை கண்டிப்பாக மாற்ற முடியும். எனவே இந்த மனதில் இருக்கக்கூடிய தளர்வை ஒதுக்கி வைத்துவிட்டு கிடைத்த வாழ்க்கையை நமக்கு எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று கனவு கண்டோமோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை அழகாக கற்களை உளி செதுக்கி சிலையாக வடிப்பதை போன்று உங்களுடைய வாழ்க்கையை சிறிது சிறிதாக செதுக்கி அழகான ஒரு உயிரூட்டம் கொண்ட ஒரு சிலையாக உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்தி கொள்ளுங்கள். ஆகவே அழகாய் அமைவதில்லை வாழ்க்கை, கிடைத்ததை அழகாய் அமைத்து கொள்வதே வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.